அனைவருக்கும் காலை வணக்கம். மின்சார பிரச்சனை காரணமாக இன்றைய காணொளியும் ஏற்கனவே ஒரு நாள் இதே மாதிரி இந்த இன்னொரு அலைபேசி ஒளியில் அந்த வெளிச்சத்தில் நம்ம இதே மாதிரி ஒரு காணொளி பேசியிருந்தேன். அதே பிரச்சனையை இன்றைக்கும் சந்தித்த காரணத்தினால காலதாமதமாக காணொளி இந்த நாளுக்கான காணொளி வெளியாகிறது. அனைவரும் பொறுத்து கொள்ளவும். இந்தி கவிஞர் இலக்கியவாதி மைதிலி சரண் குப்த் அவர் பிறந்திருக்கிறார் இன்னைக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை. விடுதலை போராட்ட வீரரும் இந்தி இலக்கியத்தில் தனிமுத்திரை பதித்தவருமான மைதிலி சரண் குப்த் பிறந்த தினம் இன்று. உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சி அருகே சிர்கான் என்ற ஊரில் 1886 பிறக்கிறார். காங்கிரஸ் தொடங்கின ஒரு வருஷம் கழிச்சு. தந்தை ஒரு வணிகர், மெர்ச்சன்ட் மற்றும் கவிஞர். அரசு பள்ளியிலும் ஜான்சியில் உள்ள மெக்டானல் உயர்நிலைப் பள்ளியிலும் படிக்கிறார். அங்கே கூட கிறிஸ்தவர்களோட பள்ளிக்கூடம் இருந்திருக்கு. இங்கிலாந்திலிருந்து வந்துட்டு போனவங்களோட எச்சம் உள்ள அந்த பள்ளிக்கூடம் அப்போ இருக்குது. விளையாட்டு மீதான ஆர்வத்தால் படிப்பில் கவனம் செல்லவில்லை. அப்பாவின் ஏற்பாட்டால் வீட்டிலேயே கல்வி கற்றார். சமஸ்கிருதம், ஆங்கிலம், வங்க மொழிகளை கற்றிருக்கிறார். சகோதரர் எழுத்தாளர் என்பதால் இவருக்கும் இலக்கியத்தில் ஆர்வம் பிறந்தது. 12 வயதிலேயே கவிதை எழுதினார். நெகிழ்ந்து போன அப்பா, என்னை விட 1000 மடங்கு சிறந்த கவிஞனாக மாறுவாய் என்று ஆசீர்வதித்தார். பின்னாளில் அதுதான் நடந்தது என்பது காலத்தின் கட்டாயமாக ஆகிவிட்டது. பல இதழ்களில் கவிதைகள் எழுதி பிரபலமானார். இதழ்கள் அப்படின்னா பத்திரிகைகள் அப்படின்னு அர்த்தம். இந்திய இலக்கிய உலகின் சிறந்த படைப்பாளியான மகாவீர் பிரசாத் திவேதியின் தொடர்பால் இவரது இந்தி மொழி ஞானம் விரிவடைந்தது. அவரை தன் குருவாக ஏற்றுக்கொண்டார். ரங் மே பங் என்ற இவரது முதல் முக்கிய படைப்பு அனைவருக்கும் புரியும் வகையில் எளிய நடையை பின்பற்றி எழுதப்பட்டது. 1916ஆம் ஆண்டு முதலுலகப் போர் நடந்துகிட்டு இருக்கிற வருஷத்துல சாகேத் காவியம் அப்படின்ற ஒரு காவியத்தை படைக்கிறாரு. இது இவரது படைப்புகளிலேயே சிறந்ததாக கருதப்படுகிறது. பல புத்தகங்களை வெளியிட்டார். சமூக பிரச்சனைகள் குறித்தும் எழுதினார். மூட நம்பிக்கைகள், அர்த்தமற்ற சடங்குகளை எதிர்த்தார். பாரத் பாரதி என்ற காவியத்தில் இந்தியாவின் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் குறித்து சித்தரித்தார். இது ஆராய்ச்சி நூலாக கருதப்பட்டது. ராமாயணம், மகாபாரதம், புத்த மத கதைகள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இவரது காவியங்கள் படைக்கப்பட்டன.
ஜெயத்ரத் வத் மற்றும் கிஷான் மற்றும் விகட் பட் மற்றும் வைதாலிக் மற்றும் குணால் மற்றும் விஸ்வராஜ்ய மற்றும் ஜகூஸ் மற்றும் கபா கர்லா கபா மன்னிக்கவும் காபா கர்பலா ஆகியவை இந்தி இலக்கியத்தின் தன்னிகரற்ற படைப்புகளாக கருதப்படுகின்றன. உமர் கய்யாமின் ரூபாயத் கவிதைகள் மற்றும் ஸ்வப்ன வாசவதத்தா என்ற சமஸ்கிருத நாடகத்தை இந்தியில் மொழிபெயர்த்தார். தன் அரசியல் கருத்துக்களை கவிதை வடிவில் வெளியிட்டார். நாடகங்களும் எழுதினார். மகாத்மா காந்தி, வினோபாவை போன்ற தலைவர்களால் ஈர்க்கப்பட்டார். விடுதலை போராட்டத்திலும் இணைந்தார். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றார். மகாத்மா காந்தி இவருக்கு ராஷ்டிரகவி என்று புகழாரம் சூட்டியிருக்கிறார். இவரது சாகேத் கவிதை நூலுக்கு மங்கள் பிரசாத் விருதை இந்திய சாகித்ய அகாடமி சம்மேளனம் 1936-இல் வழங்கியது. நாடு சுதந்திரம் அடைந்ததும் மாநிலங்களவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். பல பல்கலைக்கழகங்கள் இவருக்கு டாக்டர் ஆஃப் லிட்ரேச்சர் பட்டம் வழங்கி சிறப்பித்தன. இந்துஸ்தானி அகாடமி விருது, பத்ம பூஷன் விருதும் பெற்றவர். இந்திய இலக்கிய அன்னையின் செல்லப்பிள்ளை என்று போற்றப்படும் மைதிலி சரண் குப்த் வாழ்நாள் கடைசி வரை எழுதி கொண்டே இருந்தார். 78 வயசு. 1964-இல் மறைந்தார். நன்றி, வணக்கம்.